Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ட்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். எப்படியாம்? நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டு விட்டீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். பிரியமானவர்களே, இந்த வசனத்தின்படியாக நாம் இருக்கிறோமா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்றைக்கும் கூட ஒரு இரண்டு சம்பவங்கள், ஒரு இரண்டு காரியங்களை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அதே 2 நாளாகமம் 12ஆம் அதிகாரத்துல ரெகொபெயாம் இருக்கிறார். ராஜாவாகிய ரெகொபெயாம் யார் என்று பாத்தீங்கன்னா நம்ம சாலமோனுடைய குமாரன். இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ரெகொபெயாம் வந்து இஸ்ரவேலின் மேல ராஜாவாக இருந்து தன்னுடைய ராஜ்ய பாரத்தை அவர் மிகவும் என்ன செஞ்சு விட்டார், பலப்படுத்தி திடமான ஒரு ராஜ்ய பாரத்தை என்ன செஞ்சு கொண்டார், ஏற்படுத்தி கொண்டார். அப்படியாக அவருடைய ராஜ்யபாரம் பலப்பட்ட பின்பதாக அவர் கர்த்தரை விட்டு பின்வாங்குகிறார். பார்ப்போமா? 2 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ரெகொபெயாம் ராஜ்யத்தை திடப்படுத்தி தன்னை பலப்படுத்தி கொண்ட பின் அவனும் அவனோடே இஸ்ரவேல் அனைவரும் கர்த்தருடைய நியாய பிரமாணத்தை விட்டு விட்டார்கள். அதுக்கு முன்பதாக வரைக்கும் இஸ்ரவேல் அவனுடைய ராஜ்யபாரம் இஸ்ரவேலிலே நிலைவரப்படுகிற நாட்களுக்கு முன்பதாக வரைக்கும் அவர் கர்த்தரை என்ன செஞ்சாங்க, தேடினாங்க. ஆனா எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் அவனும் அவனோடு கூட இருந்த இஸ்ரவேல் ஜனங்களும் தேவனுடைய நியாய பிரமாணத்தை தேடுவதை என்ன செஞ்சுட்டாங்க, விட்டு விட்டாங்க. இங்க கர்த்தர் என்ன கூறுகிறார்? நீங்கள் என்னை விட்டு விட்டீர்கள் என்றால் நானும் உங்களை என்ன செஞ்சிருவேன், விட்டு விடுவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உடனே இங்க என்ன நடக்கு தெரியுமா? எகிப்தின் ராஜாவாகிய ஷீஷாக் என்கிற அந்த ராஜா என்ன செய்யறாரு, இவங்க மேல இவங்களுக்கு எதிராக என்ன செய்யறாரு, வராரு. இப்போ கர்த்தரை இவங்க விட்டு விட்டதுனால கர்த்தர் இவங்களை யாருடைய கைகளை கொடுக்கிறார், எகிப்தின் ராஜாவாகிய ஷீஷாக் கைகளிலே கொடுக்கிறார். இப்ப என்ன பண்றாங்க தெரியுமா? அவன் யூதாவுக்கு அடுத்த அரணான பட்டணங்களை பிடித்து எருசலேம் மட்டும் வந்தான். நீங்க அதற்கு அடுத்த வசனங்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அப்பொழுது ஆறாம் வசனம், 2 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அப்பொழுது இஸ்ரவேலின் பிரபுக்களும் ராஜாக்களும் தங்களை தாழ்த்தி கர்த்தர் நீதியுள்ளவர் என்றார்கள். எப்பொழுது உங்கள் தங்களை தாழ்த்தினாங்க? எகிப்தின் ராஜாவாகிய அந்த ஷீஷாக்கு இவங்களுக்கு எதிராக வந்ததுக்கு அப்புறமாக என்ன செஞ்சுட்டாங்க, கடவுள்கிட்ட போய் சரண்டர் ஆகுறாங்க. பிரியமானவர்களை, இன்றைக்கும் நாம் அநேக நேரங்கள்ல நாம் இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு விரோதமாக நம்ம மாறினதுக்கு அப்புறம், நம்முடைய காரியங்கள் கர்த்தரை விட்டு விலகுகிற காரியங்களாக மாறினதுக்கு அப்புறம், பாவத்துக்குள்ளாக நாம் போனதுக்கு அப்புறம் சில இழப்புகளையும் சில தாழ்வான இடங்களையும் சில விதமான ஏமாற்றங்களையும் நாம் சந்திக்கும் பொழுது உடனே நம்ம என்ன செஞ்சிரோம், சில தோல்விகளை சந்திக்கும் பொழுது உடனே நம்ம என்ன பண்றோம், நீங்க தான் இப்ப உண்மையான தெய்வம், நான் உம்மை விட்டு விலகிட்டேன், நீர் பரிசுத்தம் உள்ளவர், நீர் நீதி உள்ளவர், நான் பாவம் பண்ணிட்டேன்னு சொல்லி அப்போ நம்ம என்ன செய்றோம், என்னுடைய பாவங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஆண்டவரோட என்ன செய்றோம், திரும்பமாக ஒரு ரீகன்சல்ட் பண்ணிக்கிறோம். நம்ம ஆண்டவரோட திரும்பமாக நம்முடைய உறவை என்ன செஞ்சுக்கிறோம், புதுப்பித்துக் கொள்கிறோம். பிரியமானவர்களே, நம்ம அப்படி இருக்கக்கூடாது. எல்லாம் ஆண்டவரிடத்துல ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ஆண்டவரை மறந்து போய் விடக்கூடாது. இந்த ரெகொபெயாம் ராஜா பண்ணின காரியத்தை நாம் என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. பின்பதாகவும் 12ஆம் வசனம், அவன் தன்னை தாழ்த்தினபடினால் கர்த்தர் அவனை முழுதும் அழிக்காதபடிக்கு அவருடைய கோபம் அவனை விட்டு திரும்பிற்று. யூதாவிலே இன்னும் சில காரியங்கள் சீராயிருந்தது. அவன் தன்னை தாழ்த்தினபடியினால, தன்னுடைய பாவத்தை அவன் உணர்ந்து தாழ்த்தினபடியினால என்ன செஞ்சாராம், கர்த்தருடைய கோபம் என்ன செஞ்சது, குறைந்தது. இன்றைக்கும் நாம் கர்த்தருடைய காரியத்தை விட்டு நாம் பின்வாங்கி போயிருப்போம் என்று சொன்னால் நம்மை நாமே தாழ்த்த அழைக்கப்படுகிறோம். ஆமா, நான் பின்வாங்கி போனது உண்மைதான், நான் கர்த்தருக்கு விரோதமாக பரத்துக்கு விரோதமாக பாவம் செய்தது உண்மைதான் என்று சொல்லி நம்முடைய பாவத்தை உணர்ந்து தேவனிடத்தில் நாம் திரும்புவோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மிடமாக என்ன செய்வார், திரும்புவார். பிரியமானவர்களே, இன்னும் கூட ஆனால் அந்த ரெகொபெயாம் என்ன பண்ணாரு, அவருக்கு ஆபத்து வருகிறது கண்டு உடனே என்ன செஞ்சாரு, தன்னை தாழ்த்தி ஆண்டவரிடத்துல திரும்புகிற மாதிரி என்ன செஞ்சாரு, பண்ணார். ஆனாலும் முழு இருதயத்தோடு பண்ணவில்லை. 14ஆம் வசனம் இப்படியாக கூறுகிறது. 2 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், அவன் கர்த்தரை தேடுகிறதற்கு தன் இருதயத்தை நேராக்காமல் பொல்லாப்பானதை செய்தான். முழுமையாக கர்த்தரிடத்துல என்ன செய்யல, திரும்பல. பொல்லாப்பான காரியத்தை திரும்பவுமாக என்ன செய்தான். இப்போ ரெகொபெயாம் என்ன செய்றாரு, மரித்து அடக்கம் பண்ணப்படுகிறார். அவருடைய ஸ்தானத்தில் அவருடைய குமாரனாகிய அபியா வருகிறார். இந்த அபியா என்ன பண்றாருன்னா, எல்லாம் தாவீது ராஜா என்னெல்லாம் செய்தாரோ அதையெல்லாம் இந்த அபியா என்ன செய்யறாரு. கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதையெல்லாம் என்ன செய்கிறாரு. இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க இன்னொரு ராஜா வராங்க. யாருன்னா யெரொபெயாம். இந்த யெரொபெயாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் இஸ்ரவேலுக்கு ராஜாவாகவும் இந்த அபியா வந்து யூதாவுக்கு ராஜாவாகவும் இருக்கிறாங்க.
இப்போ அபியாவுக்கும் இந்த யெரொபெயாம் ராஜாவுக்கும் இடையான இந்த சண்டை என்ன செய்யல, விடவே இல்லை. இவங்க ரெண்டு பேருக்கும் மாறி மாறி சண்டை நடந்துட்டே இருக்கு. ஆனா அபியா கர்த்தரை தேடுகிறவர், இந்த யெரொபெயாம் கர்த்தரை தேடாதவர். இப்ப இவங்க ரெண்டு பேருக்கு கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும் கர்த்தரை தேடாதவர்களுக்கும் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு நம்ம பார்ப்போம் என்று சொன்னால், நீங்க 8ஆம் வசனம் பாருங்க. 2 நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இப்ப அவங்க ரெண்டு பேரும் எதிர்த்து எதிர்த்து நிக்கிறாங்க. இந்த யெரொபெயாம் ராஜாவும் அபியாவும் ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்து நிக்கிறாங்க. அவங்களோட சேனைகளும் எதிர்த்து எதிர்த்து நிக்குது. அப்ப அவர் சொல்றாரு, இப்பொழுதும் தாவீதினுடைய குமாரன் கையில் இருக்கிற கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக நீங்கள் பலன் கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் ஏராளமான கூட்டம். யெரொபெயாம் உங்களுக்கு தேவர்களாக உண்டாக்கின பொன் கன்று குட்டிகளும் உங்களிடத்தில் இருக்கிறதே. அதாவது இந்த யெரொபெயாம் என்ன பண்ணாராம், அந்த ஜனங்களுக்கு தெய்வமாக ஒரு பொன் கண்ணுக்குட்டி என்ன செஞ்சாரு, உண்டாக்கி இருந்திருக்காரு. ஆனா இந்த அபியா என்ன செய்யல, அப்படி பண்ணல. யூதா ஜனங்கள் அனைத்தையும் கர்த்தருடைய நியாய பிரமாணத்துக்கு நேராக என்ன செஞ்சாரு, திருப்பினாரு. நீங்கள் ஆரோனின் குமாரராகிய கர்த்தருடைய ஆசாரியரையும் லேவியரையும் தள்ளிவிட்டு தேசா தேசங்களில் ஜனங்களைப் போல உங்களுக்கு ஆசாரியர்களை உண்டு பண்ணவில்லையோ? இளங்காளையினாலும் 7 கடாக்களினாலும் தன்னை பிரதிஷ்டையாக்கும்படி வருகிற எவனும் தெய்வம் அல்லாதவர்களுக்கு ஆசாரியர்களானார்களே. எங்களுக்கோ கர்த்தரே தேவன், நாங்கள் அவரை விட்டு விலகவில்லை. கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஆசாரியர்களின் ஆரோனின் குமாரரும் பணிவிடை செய்கிறவர்களும் லேவியருமாமே. அதாவது நீங்க என்ன செஞ்சுக்கிட்டீங்க, உங்களுடைய பொன் கண்ணுக்குட்டிகளை கடவுளாக நீங்க என்ன செஞ்சுட்டீங்க, உங்களுக்கு வழிபட்டு கொண்டீங்க. யார வேணாலும் ஆசாரியராக நீங்க என்ன செஞ்சுக்கிட்டீங்க, நியமித்து கொண்டீங்க, உங்க இஷ்டப்படி இருந்தீங்க. ஆனா நாங்க அப்படி செய்யல. லேவியர்கள் தான் அந்த ஆசாரியர் பணிவிடைகளை செய்ய வேண்டும் அப்படிங்க அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு பணிவிடைகளாக லேவியர்களை தான் நாங்க வைத்திருந்தோம். இன்னும் கர்த்தர் யார் ஆசாரியர்களாக வைக்க, ஆரோனின் சந்ததியை தான் நாங்க ஆசாரியர்களாக வைத்திருந்தோம். நாங்க அவருடைய நியாயப்பிரமாணத்தை விட்டு என்ன செய்யல, வழி விலகவே இல்லை. நாங்க கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை தேடினோம். ஆகையினால யூதா யாருக்கு தான், தாவீதின் சந்ததியில வருகிற எங்களுக்கு தான் இந்த பட்டணம் அப்படின்னு சொல்லி இந்த அபியா என்ன செய்றாரு, அவர் ஒரு தைரியமாக ஆண்டவருடைய கட்டளையின்படி எல்லாம் அவர் செய்ததுனால அவர் தைரியமாக என்ன செய்கிறாரு, எதிர்கொள்கிறார். அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் யூதாவுக்கும் இடையே மிகவும் என்ன செய்து ஒரு சண்டை, ஒரு போர் உண்டாகிறது. அப்ப என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த யெரொபெயாம் 13ஆம் வசனம். அப்ப இந்த அபியா சொல்றாரு, நீங்க கர்த்தருக்கு விரோதமாக நீங்க என்ன செய்யக்கூடாது, யுத்தம் செய்யக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளாக எங்களுக்கு விரோதமாக, கர்த்தருடைய நியாய பிரமாணத்தை கை கொள்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய தாவீதின் சந்ததியில் உள்ள எங்களுக்கு விரோதமாக நீங்க யுத்தம் செய்கிறது கர்த்தருக்கு விரோதமாக யுத்தம் செய்வதற்கு சமம் என்று சொல்லி இந்த அபியா என்ன செய்றாரு, சொல்றாரு. இன்னும் கூட ஆனா அந்த யெரொபெயாம் என்ன பண்றாரு, அவர்களுக்கு பின்னாக வரத்தக்கதாக ஒரு பதிவிடையை சுற்றி போக பண்ணினான். அப்படியே அவர்கள் யூதாவுக்கு முன் இருந்தார்கள், அந்த பதிவிடை அவர்களுக்கு பின் இருந்தது.
யூதா ஜனங்கள் திரும்பி பார்க்கிற பொழுது முன்னும் பின்னும் யுத்தம் நடக்கிறதை கண்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். என்ன பண்ணிட்டாங்க? முன்னாடி ஒரு செட் ஆஃப் சோல்ஜர்ஸ், பின்னாடி ஒரு செட் ஆஃப் சோல்ஜர்ஸ் நிப்பாட்டி நடுவுல யூதா ஜனங்களை மாட்ட வைத்து யூதா ஜனங்களுக்கு முன்பதாகவும் அவங்களுக்கு போர் நடந்து கொண்டிருக்கிறது, அவங்களுக்கு பின்பதுமாகவும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக அவர்களை சுற்றி வளைத்து கொண்டார்கள். அப்பொழுது அபியா கர்த்தரை நோக்கி என்ன செய்றாரு? ஜெபம் பண்ணுகிறார். கர்த்தரின் யூதா ஜனங்கள் திரும்பி பார்த்து முன்னும் பின்னும் யுத்தம் நடக்கிறதை கண்டு அவங்க பயப்படல, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆசாரியர்கள் பூரிகைகளை முழங்கினார்கள். யூதா மனுஷர் ஆர்ப்பரித்தார்கள். யூதா மனுஷர் ஆர்ப்பரிக்கிற பொழுது தேவன் யெரொபெயாமையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அபியாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்தார். பிரியமானவர்களை, தேவனை தேடும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக வருகிறார் எல்லா காரியத்தையும் தேவன் இப்படிதான் என்ன செய்வாராம்? முறியடிப்பார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? கர்த்தரை நோக்கி பார்க்கணும். ஆசாரியர்கள் பூரிகளை எடுத்து முழங்கினார்களாம். நாம் துதி ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும். நமக்கு விரோதமாக சத்துரு வரும் பொழுது, வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக என்ன செய்வார்? கொடியேற்றுவார். நாம் செய்ய வேண்டியது என்ன? நாம் துதித்து கொண்டே இருக்க வேண்டும். துதியின் ஆடையை அணிந்து அவரை எப்பொழுதும் என்ன செய்யணும்? துதித்து கொண்டே இருக்கணும். இந்த போராட்டங்களை கண்டு, பிரச்சனைகளை கண்டு மனம் கலங்காமல், திகையாமல், பின்வாங்கி போகாமல் கர்த்தரை நாம் தேடுவோம் என்று சொன்னார் கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்? காணப்படுவார். பிரியமானவர்களே, இப்படியாக இஸ்ரவேல் புத்திரர் யூதாவுக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். தேவன் அவர்களை இவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். பிதாவாகிய தேவனை சார்ந்திருந்தபடியினால யூதா என்ன செஞ்சது? எளிதாக வெற்றி பெற்றது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் நம்மளுடைய காரியங்கள்ல தேவனை முன்னிறுத்துகிறவர்களாக இருக்கிறோமா? அவரை தேடுகிறவர்களாக இருக்கிறோமா? அவரை தேடினால் அவர் நமக்கு காணப்படுவாராம். நாம் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராம். எவ்வளவு ஒரு பெரிய ப்ராமிஸ். அந்த ரெகொபெயாம் மாதிரி அவ எல்லா ஆசீர்வாதங்களை பெறுகிற வரைக்கும் கர்த்தரை தேடினாராம். ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவர் சுதந்திரித்த பின்பு, அவர் ராஜ்யபாரம் நிலைப்பட்ட பின்பு, பலப்பட்ட பின்பு அவர் கர்த்தரை தேடுவதை விட்டுவிட்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் அப்படி இருக்கக்கூடாது. எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தரிடத்திலிருந்து பெற்ற நாம் இந்த ஆசீர்வாதங்களை காட்டிலும் மேலாக முக்கியமாக தேவனை வைக்க வேண்டும். பிரியமானவர்களை, இன்றைக்கும் நமக்கு தேவையானது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அது யாரு? இயேசு கிறிஸ்து தான். அவருடைய பாதம் மாத்திரம்தான். தேவைக்காக மாத்திரம் நாம் தேவனை தேடுவோம் என்று சொன்னால் எல்லா ஜனங்களை காட்டிலும் பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம். பிரியமானவர்களே, இன்னும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. அநேக காரியங்கள் நம்மளை அழுத்துகிறது அல்லவா? நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைகள், பிரச்சனைகள், நாம் அனுதின வாழ்க்கையில சந்திக்கிற காயங்கள், கஷ்டங்கள், தோல்விகள், அவமானங்கள், இவைகள் எல்லாம் நம்மளை பின்னாக தள்ளிக்கொண்டே இருக்கிறது. ஆனாலும் நாம் நினைவில் கொள்வது என்ன? கர்த்தர் ஒருவர் உண்டு, அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். எப்படி அங்க யூதா ஜனங்கள் கர்த்தராகிய இயேசுவை தேடினாங்க, இஸ்ரவேல் முன்னும் பின்னுமாக அவர்களை நெருக்கும் பொழுது அவர்கள் கர்த்தரை தேடினார்கள் அல்லவா? அதே மாதிரி இந்த உலக வாழ்க்கை துன்பம் நம்மை நெருக்கும் பொழுது நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு வெற்றியை தர வல்லவராய் இருக்கிறார். என் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து தான் உலகத்தின் மெய்யான இரட்சகர். அவர்தான் மெய்யான ஒளி. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆகையினால நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தின தேவ ஆட்டுக்குட்டியானவரை நாம் என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய குடும்பம் ரட்சிக்கப்படும். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ரட்சிப்பு என்றால் என்ன? பாதாள வாழ்க்கைக்கு, அந்த நரக வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெறுவதுதான் ரட்சிப்பு. அதுதான் கர்த்தர் நம்மை காக்கிறார். ரட்சிப்பு என்றால் காப்பது. கர்த்தர் நம்மை காக்கிறாரா? இந்த நரக வாழ்க்கைக்கு இருந்து நம்மை விடுவித்து நம்ம ஆத்துமாவை என்ன செய்கிறார்? நித்திய அழிவுக்கு விலக்கி நம்ம என்ன செய்கிறார்? ரட்சித்து பரலோக வாழ்க்கைக்கு நம்மை தகுதிப்படுத்துகிறார். ஆகையினால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுங்கள். அவருடைய வருகை மிக மிக சமீபமா இருக்கிறது. நாம் கடைசி காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் கர்த்தருடைய வருகை மிக சீக்கிரம் நடக்கும். அவருடைய பரலோகத்திற்கு பாத்திரவான்களாக நாம் மாற வேண்டும். பரலோக வாழ்க்கையை விட்டு நித்தியமான அழிவுக்குள்ளான நரகத்துக்குள்ளாக நாம் போய்விடக்கூடாது. அனுதினமும் அழிந்து போகிற ஆத்துமாக்களை நாம் தேவனிடத்துக்கு நேராக திருப்ப வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். நாமும் ஆயத்தமாகுவோம், பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம். இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் எங்களோடு பேசின ஆண்டவரே நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. நாங்களும் உம்மை தேட எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. உம்மிடத்துல திரும்ப உதவி செய்யுங்க ஏசப்பா. உண்மையும் உத்தமத்தோட உம்மை நாங்கள் நேசிக்க முழு இதயத்தோட முழு ஆத்துமாவோட உம்மிடத்துல நாங்கள் அன்பு கூர எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. வெறும் தேவைக்காக மாத்திரம் உம்மை தேடாமல் ஆசீர்வாதத்தை அனுபவித்து பெறுவதாக உம்மை நாங்கள் மறந்து போகாமல் சந்தோஷமாக இருக்கும் பொழுது உம்மை சங்கீதம் பாடி உம்மை ஆராதிக்க ஆண்டவரே உங்க நாமத்தை உயர்த்த அநேகருக்கு முன்பதாக உம்மை நாங்கள் வெளிப்படுத்த அப்பா எங்களுடைய வாழ்க்கை ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாக மாற்றுங்க சுவாமி. கர்த்ததாமே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் பொறுப்பெடுப்பீராக. எல்லா தடைகளையும் உடைத்தெறிங்கப்பா. எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் விலக்கி காத்துக் கொள்ளுங்கப்பா.
இந்த உலக வாழ்க்கை வெறும் நிரந்தரமற்ற வாழ்க்கை என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. உம்மோடு வாழப்போகிற பரலோக வாழ்க்கைய, பரலோக தரிசனத்தை எங்க எல்லாருக்கும் தாங்க ராஜா. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்கள், இன்னும் ஒரு அழகான வீடியோல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless you.